மாலா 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 மாலா.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
ம் ம் சரி.
சமத்தா ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும்.
ம்
நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
ம்?
ம் ம் ம்
ஏம்மா மருமவள, கொஞ்சம் இப்படி வாயேன்,
என்னத்த?
உட்காரு. என் பையன் 6 மணி ஆனா சீர்ற பாம்பு மாதிரி இருப்பானே, இப்போ பல்ல புடுங்குற பாம்பு மாதிரி இப்படி உட்கார வச்சிருக்கிய, என்ன மந்திரம் போட்ட?
அதுவா ட்ரீட்மெண்ட்.
அதான் என்ன ட்ரீட்மெண்ட்னு கொஞ்சம் சொல்ல. நான் சொல்றேன்.
ஐயோ, நான் மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆடா என்ன அது போ, நான் உன் மாமியார் தானே, நானும் தெரிஞ்சுக்கிறேன், சும்மா சொல்லு.
ம்.
இந்த காலத்துல இப்படி கூட உண்டா?
மாலா மாலா நானு.
சரி வாங்க.